நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. அடித்து நொறுக்கப்பட்ட அலுவலகம்-அதிரடியாக களத்தில் இறங்கின எடப்பாடி பழனிசாமி. எனக்கு தெரிந்து எடப்பாடி பழனிசாமி ஒரு அலுவலகம் அடித்து நொறுக்கப்பட்டதுக்கு கண்டனங்களையும் ஆவேசங்களையும் தெரிவிப்பது இதுதான் முதல் முறை என்று நான் நினைக்கிறேன். ஏன் திடீர்னு தன்னுடைய கண்டனங்களையும் ஆவேசங்களையும் அலுவலகம் அடித்து நொறுக்கப்பட்டதுக்கு தெரிவிக்கின்றார், பார்த்துலாமா? அதோட இந்த வீடியோவில் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய இரட்டை நிலைப்பாட்டை தோலுரித்து காட்ட போகிறேன். இதுதான் உங்களுக்கு ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்க போகுது. அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க. அதற்கு முன்பாக உங்ககிட்ட ஒரு வேண்டுகோள், இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை நீங்கள் subscribe பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்கிட்டையும் சொல்லுங்கள். உங்களை விட்டால் இந்த விவசாயிக்கு வேற யாரும் ஆதரவு இல்லை, அதையும் நான் பதிவிடுகின்றேன். இப்போ என்ன நடந்ததுன்னு பார்க்கலாமா? பையனுடைய பேர் மதன், அவனுக்கு வயது 28. பொண்ணுடைய பெயர் வந்து தாட்சாயணி, அதுக்கு வந்து வயது 23. மதனும் தாட்சாயினும் கிட்டத்தட்ட 6 ஆண்டு காலமாக காதலிக்கின்றார்கள். இவங்க ரெண்டு பேருமே வந்து வெவ்வேறு சமூகத்தை சார்ந்தவங்க, திருநெல்வேலி மாவட்டத்தை சார்ந்தவங்க ரெண்டு பேருமே. அதை தாட்சாயணியை பொறுத்த வரைக்கும் வேளாளர் சமூகம், அதோட நம்ம மதன் அவர்களை பொறுத்த வரைக்கும் தலித் சமூகம். இந்திய சமூக சூழ்நிலையில் வந்து மாறுபட்ட சமூகத்தை சார்ந்தவங்க திருமணம் செய்து கொள்வது ரொம்பவே கடினம். அது எந்த சாதியாக இருந்தாலும் சரி. பொருளாதார ஏற்ற தாழ்வுகள் வேற. பெற்றோரை பொறுத்த வரைக்கும் விட்டுருவாங்களா? ஒரு பெற்றோராக இருந்து சிந்திக்கின்ற பொழுது ரொம்ப கஷ்டம்தான். ஏன்னா ஒரு பெண்ணை படிக்க வைப்பதாக இருந்தாலும் சரி, அந்த பெண்ணை நல்லவங்கிட்ட பிடிச்சு கொடுப்பதாக இருந்தாலும் சரி, பெற்றவங்க வயிற்றுல நெருப்பை கட்டிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா திருமணம் என்பது சாதாரண ஒரு நாள் நடந்து போகின்ற நிகழ்வே கிடையாது. அவங்க வாழ்நாள் முழுவதும் நல்லா இருக்கணும். அதனால் எல்லா விஷயங்களும் அலசி ஆராய்ந்து பார்த்து தான் திருமணம் பண்ணி கொடுப்பாங்க. சாதியை மட்டுமே பார்க்க மாட்டாங்க, உறவை மட்டுமே பார்க்க மாட்டாங்க. எல்லா விஷயத்தையும் அலசி ஆராய்ந்து பார்த்து தான் பெண்ணை கொடுப்பாங்க. பெண்ணை கொடுத்தோமோ கண்ணை கொடுத்தோமோ அப்படின்னு சொல்லுவாங்க. புரியுதுங்களா? கண்ணை விற்று சித்திரம் வாங்கக்கூடாது இல்லையா? அதனால் பெண்ணை பெற்றவங்க எப்போதுமே வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருப்பாங்க. அதனால் பெற்றோர் பக்கத்தில் இருந்து பார்க்கின்ற பொழுது பெற்றோர்கள் பெண்ணை பாதுகாப்பதுக்காகவும், இரண்டாவது பெண் இப்படி போயிட்டாலே என்ற ஆதங்கத்தில் அவங்க நடத்துகின்ற அராஜகமாக இருந்தாலும் சரி நியாயமானதாக இருக்கும். ஆனால் நம்ம இந்திய சமூக அமைப்பில் நீதிமன்றங்கள் இருக்குது. இந்த நீதிமன்றங்களை ஜனநாயக முறைப்படி வந்து பார்த்திங்கன்னா பெற்றோர்கள் அணுக வேண்டும். ஆனால் பெண் இப்படி பண்ணிட்டாலே என்ற ஒரே எண்ணத்துக்காக பெற்றோர்கள் உணர்ச்சி வசப்படுறாங்க. அதனால தான் பலவிதமான அசம்பாவிதங்கள் நடக்கிறது. அதோட பெற்றோர்களும் இருந்தாலும் சரி, அந்த பெண்ணுடைய சகோதரர்களாக இருந்தாலும் சரி, கடைசி வரைக்கும் தகாத செயல் செஞ்சுட்டு சிறையிலேயே போய் வாழ்நாளை கழித்து விடுகின்றார்கள். அந்த மாதிரி தான் இப்போதும் நடந்திருக்குது.
இந்த தாட்சாயினி இந்த மதன் ரெண்டு பேரும் 6 ஆண்டு காலமாக காதலிக்கிறாங்க இல்லையா? அவங்க காதலுக்கு பெற்றோரிடத்திலிருந்து எதிர்ப்பு வருகிறது. பெண்ணின் பெற்றோர் ஒத்துக்கொள்ளலை. எவ்வளவோ பேசி பார்க்கிறார்கள், ஆனால் திருமணத்துக்கு ஒத்துக்கலை. கடைசியில் கம்யூனிஸ்ட் கட்சியில் ஒரு இயக்கம் இருக்குது, சாதி மறுப்பு முன்னணி இயக்கம்னு. அந்த இயக்கத்திடத்தில் போய் சொல்கிறாங்க, எங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லிவிட்டு. உடனடியாக கம்யூனிஸ்ட் கட்சிகளை பொறுத்த வரைக்கும் நாங்கள் சொல்கிற நாளைக்கு வந்திருப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரெட்டியார் பட்டியில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாவட்ட அலுவலகத்துக்கு வர சொல்கிறாங்க. அப்படி மதனும் தாட்சாயினி அவங்க ரெண்டு பேரும் வந்து மாவட்ட அலுவலகத்துக்கு வருகின்றார்கள். அங்கே லெனின் சிலை இருக்கிறது. அவர் எதிர்க்க நிற்க வச்சு சாதி மறுப்பு திருமணத்தை நடத்தேறி விடுகின்றார்கள். இதற்கிடையில் பெண்ணு காணாமல் பெண் வீட்டார் தேடுகின்றார்கள். உடனடியாக காவல் நிலையத்தில் போய் புகார் அளிக்கிறாங்க. அப்படி புகார் அளிக்கின்ற பொழுது எங்கள் பெண் எங்கே தான் அப்படின்னு சொல்லும்போது, இந்த மாதிரி மார்க்சிஸ்ட் அலுவலகத்தில் இருப்பது போல் எங்களுக்கு தெரியுது அப்படின்னு போலீஸ்காரங்க சொன்ன பிறகு அங்கிருந்து பெற்றோர் சரஸ்வதி மற்றும் முருகவேல் ரெண்டு பேரும் சொந்தக்காரன் பந்தக்காரனுடன் வந்து மார்க்சிஸ்ட் அலுவலகத்துக்கு வந்துடுறாங்க. இதற்கிடையில் வேளாளர் முன்னேற்ற கழகத்தினுடைய பந்தல் ராஜா அவர்களும் சேர்ந்துக்கிட்டு வராரு. பந்தல் ராஜா பொறுத்த வரைக்கும் கட்சி வச்சிருப்பதனால அங்கங்கே இந்த மாதிரி பிரச்சனை எழுகின்ற போதெல்லாம் பஞ்சாயத்து செய்யக்கூடியவராக இருக்கிறார். அதனால் பெண்ணுக்கு இப்படி நடந்து போச்சு, அதுலேயும் பெண்ணை பொறுத்த வரைக்கும் வேளாளர் சமூகம், அதனால் நம்ம பெண்ணுக்கே இப்படி நடந்து போனது என்பதனால் ஆவேசமாக வராங்க மார்க்சிஸ்ட் அலுவலகத்துக்கு. ஆனால் மார்க்சிஸ்ட் அலுவலகத்தில் வந்து நிர்வாகிகளை பார்க்குறாங்க, எங்கய்யா எங்கள் பொண்ணு, ஏன் எங்களுக்கு தெரியாமல் கல்யாணம் பண்ணுவாங்களா ஐயா, ஏம்மா ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்களே, பெற்றோர்கிட்ட சொன்னீங்களா, இல்லை நாங்கள் பெற்றோரை கூப்பிட்டு பேசி அதுக்கு பிறகு திருமணம் பண்ணி வைக்கட்டுமா, ஏதாவது கேட்டிங்களா? அதாவது பெற்றோர்கள் எதிர்க்கிறாங்க அப்படின்னு சொன்ன பிறகு நாங்கள் கல்யாணம் பண்ணுறோம் வாங்க அப்படின்னு கூப்பிட்டு கல்யாணம் பண்ணுறீங்கன்னா, ஏம்மா பெற்றோர்கிட்ட பேசி பார்க்குறேன், சமாதானம் ஆகுறாங்களா இல்லையான்னு பார்க்குறேன், நீங்கள் ரெண்டு பேரும் பேசுனீங்கன்னா அது ஒத்து வராது, நாங்கள் கட்சி அமைப்பில் இருந்து காவல்துறை வரைக்கும் வச்சு பேசுவோமா, அதனால் கண்டிப்பாக மனமாற வாய்ப்பு இருக்குதுமா, நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது முன்னெடுப்பு செஞ்சிருக்கணுமா இல்லையா? யோ முதல்ல எங்கள் பொண்ணு எங்கய்யா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி எந்த விதமான ஆர்குமெண்ட்டும் நடக்கவே இல்லைப்பா. நீ கப்சா விட்ற அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. பெண்ணை பெற்ற எந்த பெற்றோருக்கும் வரக்கூடாத ஒரு சூழ்நிலை வந்திருக்குது. இந்த பெற்றோரை பொறுத்த வரைக்கும் தன் பெண்ணுக்காக அங்கே இருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய வழக்கறிஞர் காலில் எப்படியெல்லாம் விழுந்து அழுகுறாங்கன்றதை பாருங்கள், எப்படியெல்லாம் வளர்த்துருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி தன் பெண்ணுக்கு இந்த மாதிரி நடந்து போச்சே என்று சொல்லி எப்படி வருத்தப்படுறாங்க பாருங்கள். உண்மையாக இந்த காட்சிகளை பார்க்கின்ற ஒவ்வொருவரும் கண்ணீர் சிந்து விடுவார்கள். பெற்றோருக்கு பாடமாக இருக்கட்டும் அப்படின்றதுக்காகவும் பிள்ளைகள் பெற்றோரை என்ன சொல்கிறாங்கன்னு காது கொடுத்து கேட்டு அவங்கள மதிக்கவும் கற்றுக்கணும். சின்ன வயசுலேருந்து வளர்த்தவங்க, உனக்கு என்ன தேவை என்று பார்த்து செஞ்சவங்க கல்யாணத்தை பார்த்து செஞ்சு வைக்க மாட்டாங்களா என்ற ஒரு சிந்தனை பிள்ளைகளுக்கு இல்லை பாருங்கள். அதனால தான் இந்த பரிதாபமான நிலை. நீங்கள் பாருங்கள், கொடுமையிலும் கொடுமைங்க.
அந்த ஃபோனை கொடுங்க காக்கா, வாங்கினீங்கல்ல.
நீ பண்ணுறியம்மா, உனக்கு கொஞ்சம் கூட இறக்கு இல்லையா? இல்ல விருப்பப்பட்டதுல 22 வயசு பிள்ளைங்க சேர்த்து வைப்பியாமா? 3 நாள் நைட்டு தங்க வைக்கிறியம்மா? இதெல்லாம் என்னம்மா சொல்லி நீ படிச்சிருக்க? நீ படிச்ச வக்கீல் சொல்லிதானே இருக்குமா? கொஞ்சமா நியாயப்படுத்தி பேசுமா.
அக்கா, அந்த ஃபோனை கொடுங்க காக்கா, வாங்கினீங்களா?
நீ பண்ணுறியம்மா, உனக்கு கொஞ்சம் கூட இறக்கு இல்லையா? இல்ல விருப்பப்பட்டதுல 22 வயசு பிள்ளைங்க சேர்த்து வைப்பியாமா? 3 நாள் நைட்டு தங்க வைக்கிறியம்மா? இதெல்லாம் என்னம்மா சொல்லி நீ படிச்சிருக்க? நீ படிச்ச வக்கீல் சொல்லிதானே இருக்குமா? கொஞ்சமா நியாயப்படுத்தி பேசுமா.
ஆனால் கம்யூனிஸ்ட் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய அருள்ராஜா இருந்தாலும் சரி, முருகனா இருந்தாலும் சரி, பெண் எங்கே இருக்கிறாங்க அப்படின்றத சொல்ல மறுக்கிறாங்க. ஆனால் உள்ளே இல்லை அப்படின்றத மட்டும் உண்மையை சொல்கிறாங்க போல இருக்குது. ஆனால் பெண் இல்லை என்று சொன்ன பிறகு வந்தவங்க சும்மா போயிடுவாங்களா? நம்ம பெண்ணுக்கு இப்படி நடந்து போச்சே என்ற ஆதங்கத்தினால அந்த அலுவலகத்தை அடித்து நுறுக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கே இருக்கின்ற குளிர்சாதன பெட்டியாக இருந்தாலும் சரி, ஜன்னல்களாக இருந்தாலும் சரி, கண்ணாடிகளாக இருந்தாலும் சரி, தூள் தூளாகிட்டு போயிட்டு இருக்குதுங்க. கணினியிலிருந்து எல்லாமே தூள் தூளாகிட்டு இருக்குது. அடித்து உடைச்சிட்டு அதை மடக்க வந்த ஒரு பெண் நிர்வாகி மற்றும் அருள்ராஜி, முருகன் இவங்கெல்லாம் தாக்கிட்டு இருக்காங்க. இப்படி தாக்குனதுனால ரெட்டியார்பட்டியில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்துக்கு போய் புகார் அளிக்கிறாங்க. இதில் என்ன கொடுமை என்று கேட்டிங்கன்னா, இந்த கம்யூனிஸ்ட் அலுவலகத்துக்கு 2 காவலர் வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு பணியிலும் இருக்கிறாங்க. இந்த அலுவலகம் பல பேருக்கு இந்த மாதிரி சாதி மறுப்பு திருமணத்தை செஞ்சு வச்சிருக்கிறது. அதனால் அந்த அலுவலகத்துக்கு பாதுகாப்புக்கு 2 போலீஸ்காரங்க நிறுத்தி வச்சிருக்காங்க. ஆனால் இந்த போலீஸ்காரங்களால் இந்த பெண்ணுடைய உறவினர்கள் வந்து தாக்குனாங்க இல்லையா, அவங்கள தடுத்து நிறுத்த முடியல. காவல்துறையை பொறுத்துக்கு விரைவாக காவல் நிலையத்துக்கு வந்து தகவல் அனுப்பி காவலர்கள் எல்லாம் வந்திருக்காங்க. ஆனால் அதுக்குள்ளே உடைச்சிட்டு வெளியேறிட்டாங்க. அதற்கு பிறகு பையனுடைய தரப்பிலிருந்து புகார் அளிச்சிருக்காங்க. கூடவே சேர்த்து கம்யூனிஸ்ட் அலுவலகம் தாக்கப்பட்டது இல்லையா, அதனால் கம்யூனிஸ்ட் அலுவலகம் வந்து போய் புகார் அளிச்சிருக்குது. அதனால் இந்த அலுவலகத்தை யார் உடைச்சாங்களோ அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கைது செய்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 13 பேர் 9 பிரிவுகளின் கீழாக வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்போ கம்யூனிஸ்ட் அலுவலகமானது உடைக்கப்பட்டது. எந்த ஒரு விஷயத்துக்கும் வன்முறை தீர்வே ஆகாதுங்க. பேசி தீர்க்கப்படாத பிரச்சனையே கிடையாது. இதில் வன்முறையில் ஈடுபட்டது ரொம்ப தப்பு. இதுக்கு தான் எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்திருக்கின்றார். ஒரு தேசிய கட்சி, அங்கீகாரம் செய்யப்பட்ட கட்சி, திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சி, அங்கே ஒரு சாதி மறுப்பு திருமணமானது நடக்கிறது. அதற்காக அலுவலகத்தை அடித்து நுறுக்கி இருக்கிறாங்க. அங்கே இருக்கிறவங்களாம் தாக்கியிருக்காங்க. நாளுக்கு நாள் வந்து சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது. திராவிட மாடல் ஆட்சியானது பார்த்துட்டே இருக்கிறது. என்ன ஐயா, கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகத்தை உடைக்கிற வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? அதனால சாதி மறுப்பு திருமணம் பண்ணாங்க பாரு, அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க. இரண்டாவது, அந்த அலுவலகத்தை உடைச்சாங்க பாருங்க, எந்த ஒரு பாகுபாடு இல்லாமல் அவங்களை கைது பண்ணி உள்ளே போடுங்க, சட்டப்படி நடவடிக்கை எடுங்க. இந்த மாதிரி நிகழ்வானது இதோட நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி களத்தில் குதிச்சு சுயமரியாதை இயக்கமானது தழைத்து ஓங்குகின்ற இந்த மண்ணில் தொடர்ச்சியாக இந்த மாதிரி சாதிய அவலங்களும் சாதி மறுப்பு திருமணங்கள் செஞ்சா கொலைகளும் அடிதடியும் நடப்பது வேதனைக்குரியதாக இருக்கிறது. அதனால என்னுடைய ஆவேசத்தையும் கண்டனத்தையும் பதிவு செய்கின்றேன். இதுக்கு திமுக தரப்புலேருந்து என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, ஆமா ஐயா, இன்னும் கூட சாதி மறுப்பு திருமணம் செய்ய முடியல, சாதி தயத்தோங்குது, அதை ஒழிக்க முடியல, என்ன பண்ணுறது, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சாதியில் ஊறி போய் நிறைய பையன் இருக்கிறான், ஒழிக்க தான் முடியல. ஆனால் ஒரு கொடுமையை பார்த்தியா, இந்த மண்ணில் இன்னுமா சாதியை ஏற்றத்தாழ்வு இருக்குதுன்னு சொல்லிவிட்டு எடப்பாடி பழனிசாமி கேட்குறாரு. ஆனால் அந்த தமிழகத்தை அதிக காலம் ஆண்டது அதிமுக தான். இந்த 31 ஆண்டு காலம் ஆட்சி ஆண்ட அதிமுக சாதியை ஒழிக்காம என்னயா பண்ணுச்சு? எங்கள் ஆட்சியில் மட்டுமா நடந்துக்கிட்டு இருக்குது? அடா கணக்கெடுங்கய்யா, 6 ஆண்டு காலத்தில் கிட்டத்தட்ட திருநெல்வேலி மாவட்டத்தில் மட்டுமே வந்து 240 கொலைகள் நடந்திருக்குதான். அப்போது வருஷத்துக்கு 60 கொலைகள் நடந்திருக்கு. ஆனால் ஒரு ஆண்டுக்கு 57 வாரங்கள் என்று நினைக்கிறேன். அப்படி பார்த்தா வாரத்துக்கு 1.5 கொலைகள் அளவுக்கு ஆணவ கொலைகள் நடந்திருக்குது. அதனால் அதிமுக ஆட்சியிலிருந்தே இது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதுவும் சாதி மறுப்பு திருமணம் செய்து வைத்தார்கள் என்பதற்காக அலுவலகம் உடைப்பது வெட்கக்கேடானது அப்படின்னு சொல்றீங்க. நீங்க ஆட்சியே ஆளலையாப்பா எடப்பாடி, என்னையா இது கண்ணாடி கூண்டுக்குள்ள இருந்து கல் எறிகிறியே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆனால் கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்த வரைக்கும் இந்த அலுவலகம் உடைக்கப்பட்டதுக்கு என்ன காரணம்னு சொல்கிறாங்க கேட்டீங்கன்னா, நாங்கள் எல்லாரும் சென்னையில் பொதுக்குழு நடந்தது, கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பொதுக்குழு நடந்தது. அதனால் எல்லா நிர்வாகியும் நாங்கள் சென்னைக்கு வந்துட்டோம் அன்னைக்கு. ஆனால் நாங்கள் அன்னைக்கு ரெட்டியார்பட்டி மாவட்ட அலுவலகத்தை நாங்கள் மட்டும் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, திருநெல்வேலியில் இந்த மாதிரி நடந்திருக்காது அப்படின்னு சொல்லிட்டு கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க சொல்கிறாங்க. அதாவது உறவினர்களை பொறுத்த வரைக்கும் 1000 பேர் இருந்தால் கூட, இராணுவமே இருந்தால் கூட உணர்ச்சி வசப்பட்டுட்டாங்கன்னா இந்த மாதிரி செஞ்சிருவாங்க. கம்யூனிஸ்ட் கட்சியால் தடுத்து நிறுத்த முடியாது. அங்கே 2 காவலர் இருந்தாங்க, அவங்களாலே தடுத்து நிறுத்த முடியாத போது கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்களால் தடுத்து நிறுத்திட முடியுமா? ஆனால் இங்கே தான் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய இரட்டை நிலைப்பாடானது தழை துவங்குகிறது. என்ன தெரியுமா? நம்முடைய சேகர் பாபு இருக்கார் இல்லையா, அவருடைய மகள் யாரையோ ஒருத்தரை காதலிச்சிட்டாங்க. எங்கள் 2 பேருக்கும் திருமணம் செஞ்சு வைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர்கிட்ட பேசினாங்க, ஏகப்பட்ட வீடியோ வெளியிட்டாங்க. அன்றைக்கெல்லாம் இந்த சாதி மறுப்பு திருமணம் செய்து வைக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க சேகர்பாபு மகளுக்கு பின்னாடி நிற்கலையே. அன்னைக்கு மட்டும் சேகர்பாபு மகளுக்கு பின்னாடி நின்று இருந்து அவங்க காதலிச்சவனுக்கும் பின்னாடி நிருந்து அந்த திருமணத்தை நடத்தி வச்சிருந்தாங்கன்னு வச்சுங்களேன், அந்த பெண்ணுக்கு உரிய பங்கை வாங்கி கொடுத்தாங்கன்னு வச்சுங்களேன், இன்னைக்கு கண்டிப்பாக தமிழகத்தில் சாதி மறுப்பு திருமணம் செய்வது இலகுவாக இருந்திருக்கும். ஆபீஸில் உடைச்சிருக்க மாட்டாங்க. ஆனால் அமைச்சராக இருந்தால் ஒரு நிலைப்பாடு, அதே மாதிரி சாமானிய மனிதனாக இருந்தால் ஒரு நிலைப்பாடு. அமைச்சர் மகளுக்கு கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க போய் திருமணம் பண்ணி வைக்கிறது தானே. இத்தனைக்கும் அந்த சமூகத்தை பொறுத்த வரைக்கும் சமூகத்தை உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கக்கூடிய 2 சமூகங்க தான் திருமணம் செஞ்சுக்குது.
ஆனால் பொருளாதார ஏற்றத்தாழ்வு காரணமாகவே வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சர் ஒத்துக்கல அப்படின்னு அவங்க மகளே வந்து பார்த்தீங்கன்னா கண்ணீர் சிந்தி வீடியோ விட்டாங்க. இப்போ கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் என்ன அமைச்சரே, நம்ம இருப்பது திராவிட இயக்கம், சுயமரியாதை இயக்கம், உங்கள் பொண்ணு இந்த மாதிரி வீடியோ வெளியிட்டுக்கிட்டே இருக்குது, இதெல்லாம் என்ன பிரச்சனை, பார்க்கக்கூடாதா? கல்யாணம் பண்ணி வையே, பொருளாதார ஏற்றத்தாழ்வு என்ன, உன் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவன் எங்கேயோ போக போகிறான் ஓஹோன்னு என்னத்துக்கு அப்படின்னு கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க அமைச்சர்கிட்ட பேசியிருக்கலாமா இல்லையா? இல்லை அந்த பெண்ணு எங்களுக்கு ஆதரவு கொடுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு எல்லாருக்கிட்டையும் ஆதரவு கிடைச்சி கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க ஆதரவு கொடுத்துருக்கலாமா இல்லையா? ஆனால் இங்கே கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அதிகாரங்களை பார்த்து தான் வந்து பார்த்தீங்கன்னா சாதி மறுப்பு திருமணமே செஞ்சு வைக்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் கல்யாணம் பண்ணிக்கணும்னு முடிவாகி போச்சு. பெற்றோர் பேசின பிறகும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு பசங்களை ஒத்துக்கலைன்னா, ஏம்மா நல்லா இருங்கம்மா, ஆனால் திரும்பி எங்களால் வந்துடாதீங்க, ஏன்னா நாங்கள் சும்மா இருந்தால் கூட இந்த ஊரானது எங்களை உசுப்பேத்திக்கிட்டே இருக்கும், உன் பொண்ணு ஓடி போச்சு, உன் பொண்ணு ஓடி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சமூகத்தில் 4 பேர் எங்களை குத்தி காட்டிகிட்டே இருப்பான். அது எங்களுக்கு மன காயத்தை ஏற்படுத்தும். நீங்கள் அந்த பையன்தான் வேணும் முடிவு எடுத்துட்டீங்க, எங்கன்னா போய் வாழ்ந்துக்குங்கம்மா, கண்ணில் படாமல் எங்களை எதுவும் எதிர்பார்க்காதீங்கம்மா, எல்லாம் வேணாம் அப்படின்னு முடிவு எடுத்துட்டு பிறகு நாங்கள் மட்டும் என்னத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்தி அனுப்பி வச்சிடணும். ஏன்னா ஊர் உலகத்தில் சாதி மறுப்பு திருமணம் செய்வது என்பது பார்த்தீங்கன்னா கொலை குற்றமாக பார்க்கப்படுகிறது. நாம் அனுமதிச்சா கூட ஊரானது பார்த்தீங்கன்னா நம்மளை குறை சொல்லுது. அதனால் இந்த ஊர்வாயை மூடுறதுக்கு எந்த வித பாத்திரமும் கிடையாது. கொதிக்கிற ஒலையை மூடிடலாம், ஆனால் ஊர்வாயை மூட முடியாது. அதனால் எம்மா நல்லா இருங்கன்னு சொல்லிட்டு வாழ்த்தி அனுப்பிடலாம். ஆனால் கம்யூனிஸ்ட் கட்சிகளை பொறுத்த வரைக்கும் மீண்டும் சொல்கிறேன், யார் வந்து சாதி மறுப்பு திருமணம் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆதரவாக நின்று சாதி மறுப்பு திருமணத்தை செஞ்சு வைக்கணும். பொருளாதார அடிப்படை ஏற்றத்தாழ்வுகளை ஒழிக்கும்படியாக அவங்களுக்கும் திருமணத்தை செஞ்சு வைக்கணும். கடைசி வரைக்கும் இந்த மாதிரி சாதி மறுப்பு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க பாருங்க, அவங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கணும். அவங்க ஏழ்மையாக இருந்தாங்கன்னா 2 பேருக்கும் வேலை வாங்கி கொடுக்கணும். அதோட சாதி மறுப்பு திருமணம் செஞ்சுட்டாங்கன்னு வச்சுங்களேன், நிம்மதியாக இருக்க முடியாது, மீண்டும் கொலை பண்ணுறதுக்கு கூட வருவாங்க. அதனால் காவல்துறை வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு அளிக்கணும். பாதுகாப்பு அளிக்கவில்லை என்றால் பாதுகாப்பு அளிக்கும்படி வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறையை நிர்பந்திக்கணும் கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க. ஏன்னா சாதி மறுப்பு திருமணம் செஞ்சு வச்சதோடு என்னுடைய கடமை முடிஞ்சு போச்சுவா, நீங்கள் ஆனால் போச்சுங்க அப்படின்னு விட்டுட்டீங்கன்னா அவங்க நிச்சயமாக உயிர் வாழ மாட்டாங்க. எவ்வளோ தைரியம் இருந்தால் உங்கள் அலுவலகத்தே வந்து அடிக்கிறாங்கன்னா, ஒரு கட்சி அலுவலகத்தே வந்து அடிக்கிறாங்கன்னா அவங்களை உயிரோடு விடுவாங்களா? அதனால கடைசி வரைக்கும் கம்யூனிஸ்ட் கட்சியானது அவங்களுக்கு ஆதரவாக இருக்கணும். நீங்கள் கடைசி வரைக்கும் ஆதரவாக இருக்க மாட்டோம், கல்யாணம் பண்ண வச்சதோடு சரி அப்படின்னா இந்த விஷயத்தில் தலையிடாதீங்க. நீங்கள் சொரிஞ்சு விட்டு போயிடுறீங்க, அதுக்கப்புறம் மாட்டிக்கிட்டு முழிக்கிறது யார்? அதனால் கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உறுதியாக ஒரு விஷயத்தை தலையிடுறீங்கன்னா கடைசி காலம் வரைக்கும் அந்த பெண்ணை வச்சு அவன் காப்பாற்றணான்னு இல்லையோ, நீ வச்சு காப்பாற்றணும். புரியுதுங்களா? அவங்க கண்ணியமாக வாழறதுக்கு கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க வழி பண்ணி தரணும், இல்லை என்றால் தலையிடக்கூடாது. அதே மாதிரி ஏழை பணக்காரன், பதவியில் இருக்கிறவன் பதவியில் இல்லாதவன் அப்படின்னு சொல்லிவிட்டு பார்த்து சாதி மறுப்பு திருமணம் செஞ்சு வைக்கக்கூடாது. இந்த இரட்டை நிலைப்பாடு இருக்கவே கூடாது. அதற்காக தான் மெனக்கெட்டு மீண்டும் மீண்டும் கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்களுக்கு நாம் அறிவுரை சொல்கிறோம். உங்களுக்கு புரிஞ்சுதா? நன்றி நண்பர்களே.